EyeTamil டிவியின் ட்ராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நெல்சன் திலீப் குமார் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்க இருவரும் இணைந்து ஒரு வெற்றியான திரைப்படம் தந்திருந்தாங்க. அந்த திரைப்படம் தான் ஜெயிலர் திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பாகம் இரண்டு உருவாகும்னு ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த படத்தினுடைய பணிகள்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் பாகம் இரண்டு உருவாகிட்டு வருது. இந்த திரைப்படத்துல வந்து இப்போ முக்கியமான நடிகர்களும் இணைந்திருக்காங்க. மோகன்லால், அதே மாதிரி ஃபகத் ஃபாசில், ஆஹ் பாலையா இவங்க எல்லாமே இந்த திரைப்படத்துல வந்து நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாமே வந்து இப்ப கேரளால நடைபெற்றுட்டு வருது. அடுத்த கட்டமா இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு மைசூர்ல நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்து இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு இலங்கை மற்றும் சென்னையில வந்து நடக்க இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி ஜெயிலர் நம்ம வந்து வெற்றியான ஒரு திரைப்படமா கொண்டாடணுமோ அதே மாதிரி ஜெயிலர் பாகம் இரண்டும் வந்து ஒரு சூப்பரான திரைப்படமா வெளிவர்றதுக்கு தயாராயிட்டு வருது. இந்த திரைப்படத்தை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க படத்துக்கான இசையை நம்ம அனிருத் வழங்குறாரு. சித்தார்த்தினுடைய நாற்பதாவது திரைப்படமான த்ரீ பி ஹெச் கே திரைப்படத்தை வந்து ஆஹ் எட்டு தோட்டாக்கள் குருதி ஆட்டம் திரைப்படத்தை இயக்கிய ஸ்ரீ கணேஷ் தான் இயக்குறாரு. இந்த திரைப்படத்துல நம்ம சித்தார்த்துக்கு ஜோடியா சைத்ராவும், தங்கையா வந்து மீதா ரகுநாத்தும், அம்மா அப்பாவா சரத்குமாரும் தேவயானியும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அம்ரித் ராம்நாத் வந்து இசையமைக்கிறதோட இந்த படம் வருகின்ற ஜூலை மாதம் நான்காம் தேதி திரைக்கும் வரை. இந்த சித்தார்த்தினுடைய நாற்பதாவது திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷன் பணிகள் எல்லாமே வந்து இப்ப செய்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை ஏன் பார்க்கணும்னு ஒரு கேள்வி கேட்டேக்கு, இந்த படம் பிடிச்சிருந்தா, இந்த ட்ரெய்லர் டீசர் எல்லாம் பிடிச்சிருந்தா நிச்சயமா வந்து பாருங்க. உங்களுக்கு பார்த்த பிறகு தோணும் இந்த திரைப்படம் எப்படியாப்பட்டதுன்னு ஒரு பதில சொல்லியிருக்காங்க. இயக்குனர் கிருஷ்ணகுமாருடைய இயக்கத்துல ஓஹோ எந்த பேபி திரைப்படம் உருவாகியிருக்கு. இந்த திரைப்படத்துல விஷ்ணு விஷாலுடைய தம்பியான ருத்ரா வந்து நடிக்கிறாரு. இவருக்கு ஜோடியா மிதிலா பால்கர் நடிக்கிறதோட நம்ம மிஷ்கின் மற்றும் ரெடின் கிங்ஸ்லியும் இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படம் அதாவது ஒரு இயக்குனராக துடிக்கும் ஒரு இளைஞனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் வருகின்ற ஜூலை மாதம் பதினோராம் தேதி திரைக்கு வருவதோட இந்த திரைப்படத்துல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் சிங்கில வந்து இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு பிறகு உங்க திரைப்படம் நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்களான்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கும்போது திருமணத்துக்கு பிறகும் அவங்க வந்து தொடர்ச்சியா படங்கள்ல நடிக்கிறதுல ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இவங்களுடைய நடிப்பில பேபி ஜான் திரைப்படம் திரைக்கு வந்திருந்தது. அதற்கு அடுத்த கட்டமா இவங்களுடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய ரிவால்வர் ரீட்டா திரைப்படம் ஆகஸ்ட் மாதத்துல திரைக்கும் வர இருக்கு. அடுத்த கட்டமா ஒரு வெப் சீரிஸ் அக்கா என்ற ஒரு வெப் சீரிஸ்லயும் இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து தெலுங்குல ஒரு திரைப்படத்துல வந்து இப்போ நடிச்சிட்டு வராங்க. இந்த திரைப்படத்துல முக்கியமான ஒரு கேரக்டர்ல நடிக்கிற சுகாசும் வந்து இணைந்திருக்காரு. இந்த திரைப்படம் நேரடியா திரைக்கு வராம ஓடிடி தளத்துல தான் வெளியாகும்னு அந்த படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க.
பெருசு திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து நடிகர் வைபவ் நடித்திருக்கும் திரைப்படம் தான் சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படம். இந்த திரைப்படத்துல நடிகை அதுல்யா ரவி ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. விக்ரம் ராஜேஸ்வர் மற்றும் அருண் கேசவுடைய இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய இந்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படத்துல இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனந்த் ராஜ், இளவரசு, மொட்ட ராஜேந்திரன், ரெடின் கிங்ஸ்லி இப்படி பலருமே இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படத்துக்கான இசையை யார் வழங்கியிருக்காங்கன்னா டி இமான் வந்து வழங்கியிருக்காரு. இந்த திரைப்படம் வருகின்ற ஜூன் மாதம் இருபதாம் தேதி திரைக்கு வரதோட படத்தினுடைய ட்ரெய்லரையும் படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரீனோ.